என்ன என்ன பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ப்ரௌனிக்கு வேலை வச்சுக்க அவங்க அப்பா biscuit vaanga poikkiraru. ஜன்னல் திறக்கணுமா? ஆ ஆ ஆ ஆ பார், ஏற்றி பார், ஏற்றி பார். அதான் பாரு அப்பா. ஏறு ஏறு, மேலே ஏறு. ஆ ஏறு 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 ஏறு. எப்பா அங்கே பாருங்க மாமா, இங்கே பாருங்க. நீ கடைக்கு போயிட்டு ஓடியாந்து எட்டி பாரு. அதான் பாரு அப்பா, அதான் பாரு, அதான் பாரு அப்பா. ஏறு ஏறு ஏறு, அதான் பாரு அப்பா.
ஓ வா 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 வா.
தவா தவா, அப்பா கூப்பிடுறாரு வா. தவா ஏறு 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 ஏறு.
ஓ சரி, அப்படியே அப்பா வரேன்.
ஆ அப்போ அப்பா வராரு, அம்போ வெளியே வருவான். நீ போடு, அவங்களுக்கு biscuit போடு. இவங்களோட சேர்ந்து ஆட்டம் போடுவார். அப்புறம் ஸ்மெல் அடிக்கும் அவன் மேலே. கொடு கொடு, கவர் என்கிட்ட கொடு.
தங்கா
இந்த தம்பிக்கு இந்தா, அவனுக்கு வேணாம்.
டைம் ஆயிடுச்சுப்பா.
ம்
ஹலோ. ஆ
சரி அப்பா பாய் கிளம்பிட்டு பாய் சொல்லப்பா. அப்பா பாய் சொல்ல. நான் அவனுக்கு பச்சு பிச்சு தரேன் அம்மா. இந்த வா, இந்த அவங்க சாப்பிட்டோம். அம்மா பிச்சு தரேன். ஓடே ஓடே ஓடே. இந்த அம்மா தரவா. அப்பா பயப்படுறாரு. வா வா வா, தம்பிக்கு பிச்சு தரேன். ஓடே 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 பாப்பலாம். ஆ அம்மாக்கு வேணுமா? அம்மா தரவா.